வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளின் தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள். கடந்த 24 மணி நேரத்திலே கனடாவிலே நடந்த முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஹமில்டனினுடைய மேயர் ஆண்ட்ரியா ஹோர்வத் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய அலுவலக தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது விபத்து ஒன்றின் காரணமாக அவர் கடுமையாக காயமடைந்து தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவருக்கு சத்திர சிகிச்சைகள் செய்ய இருப்பதாகவும் அவருக்கு ஒரு குறுகிய மெடிக்கல் லீவு அவசியமானதாக இருக்கும் என்று சொல்லியும் கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, பியர் பொலிவ்ரேயினுடைய அரசியல் எதிர்காலம் தற்போது கேள்விக்குறிக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் நேர்களே, இந்த பெடரல் எலெக்ஷனிலே கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியடைந்த தொடர்ந்து தொடர்ச்சியாக பியர் பொலிவ்ரே தலைமை பதவியிலே நீடிக்க வேண்டுமா இல்லையா என்பது தற்போது கேள்விக்குரிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இருந்த போதிலும் கன்சர்வேட்டிவ் கட்சியானது இந்த முறை ஒரு கௌரவமான தோல்வியைத்தான் சந்தித்திருந்தது. இதன் காரணமாக தொடர்ச்சியாக பியர் பொலிவ்ரே தலைமையிலே இருக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இருந்த போதிலும் உயர்மட்ட குழு தற்போது கூடி பியர் பொலிவ்ரே தொடர்ச்சியாக கட்சியிலே தலைமை பதவியில் நீடிக்கலாமா இல்லையா என்கின்ற பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே NDP-யினுடைய தலைவர் ஜக்மீத் சிங் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தது கூட இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது நேர்களே. இதேபோல நேர்களே, NDP கட்சியானது உத்தியோகபூர்வமாக இந்த கடுமையான தோல்வியின் காரணமாக தம்முடைய கட்சி எனப்படுகின்ற அந்தஸ்து ஒபிஷியல் பார்ட்டி ஸ்டேட்டஸை இழக்கிறது என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதுவரை காலமும் இல்லாத ஒரு வேர்ஸ்ட் எலெக்ஷன் அவுட்கம்ஸ் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இதிலே பார்த்தமாக இருந்தால் நியூ டெமோக்ராட்டிக் பார்ட்டியானது, அதாவது NDP பார்ட்டியானது 24 சீட்களிலே போட்டியிட்டிருந்தது என்று சொல்லப்படுகின்றது. இதிலே 12 அவர்கள் வென்றாகி இருக்க வேண்டும். அவர்கள் 12 இடங்களை வெல்லாததன் காரணமாக தற்போது அவர்களுடைய பார்ட்டி அந்தஸ்து ஆனது ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் இருந்து நீக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது அந்த கட்சியினுடைய அரசியல் எதிர்காலத்திற்கு ஒரு பெரும் திருப்பு முனையாக மாறியிருக்கின்றது. ஆகவே அவர்கள் இன்னும் இறங்கி களமாட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இதேவேளை நேர்களே, மார்க் கர்னியினுடைய தேர்தல் வெற்றியானது அமெரிக்காவிற்கு ஒரு முக்கியமான ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதில் முதலாவது விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், the first is that Canadians are prepared to fight out over the threat of economic domination. அதாவது இந்த பொருளாதார அழுத்தங்களுக்கு எதிராக கனடியர்கள் எதிர்த்து களமாடுவதற்கு தற்போது முடிவெடுத்திருப்பதை இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுவதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கனடாவிற்கு தெற்கே இருக்கின்ற அயல்களுடன் தங்களுடைய நெருங்கிய தொடர்புகளை தொடர்ந்து வைத்திருக்க வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு எலெக்ஷனாக இது இருந்தது. ஆகவே மக்களுடைய தீர்வாக இருப்பது அந்த தெற்கே இருக்கின்ற அயல் உறவுகள் அவசியமானது இல்லை என்கின்றதை காட்டியிருக்கின்றதாம். அதே போல இரண்டாவது விடயம் பார்த்தமாக இருந்தால், கனடாவிற்கு அமெரிக்கா மட்டும் நண்பன் அல்ல, இன்னும் பல நாடுகள் இருக்கின்றது. ஆகவே புதிய நட்பு நாடுகளை தேட வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தையும் இவர்கள் வெளிப்படுத்தி காட்டியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. தற்போது பார்த்தமாக இருந்தால் ட்ரம்பினுடைய அழுத்தங்களுக்கு கடுமையான எதிர்வினைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் மார்க் கர்னி இருக்கின்றார். அதே வேளைகளிலே தான் தோன்றித்தனமாக முடிவுகளை எடுத்து அயலுறவுகளை பகைக்கின்ற ஒரு அதிபராகவும் அவர் இல்லை. ஆகவே ராஜதந்திரமான முறையிலே அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய ஒருவராக அவர் இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல அவருக்கு ஒரு தீர்க்கமான பொருளாதார அறிவும் இருக்கின்றது. அந்த அறிவை பயன்படுத்தி அவரால் நிச்சயமாக கடுமையான எதிர் நடவடிக்கைகளை அமெரிக்காவினுடைய டாரிஃப் யுத்தத்துக்கு எதிராக செய்ய முடியும் என்றுதான் பலரும் எதிர்பார்க்கின்றார்கள். இதேவேளை அவருடைய பொருளாதார அறிவானது கனடாவினுடைய உள்ளக பொருண்மைய வளர்ச்சிக்கும் பெரிய அளவிலே பங்காற்றும் என்பதும் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் அவரை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். தன்னுடைய அந்த பொருளாதார அறிவை அவர் எந்த அளவிற்கு பயன்படுத்த போகிறார் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், தற்காலிகமாக ஒரு விடுவிப்பு ஒன்றை, அதாவது கனேடிய ஆட்டோமொபைல் உற்பத்திகளை அமெரிக்காவில் இறக்குமதி செய்வது தொடர்பாக இருக்கின்ற அந்த வரி வர்த்தக தடைகளில் இருந்து ஒரு தற்காலிக விடுதலை ஒன்றை அமெரிக்க அதிபர் சைன் செய்திருப்பதாக வெளியாகி இருக்கின்றது. Trump eases tariff impact on US automakers with executive order Tuesday. அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை அவர் இந்த விடயத்தை செய்திருக்கின்றார். இருந்த போதிலும் இது நிரந்தரமான ஒன்றாக இருக்காது. அதன் காரணமாக கனடாவிலே இருக்கின்ற ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் தம்முடைய அந்த அச்ச நிலையிலிருந்து மீள முடியாது. ஆனால் தற்காலிகமான ஒரு தீர்வு இது கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் தொடர்ச்சியான சப்ளை செயின் இருந்தால் மட்டும்தான் அமெரிக்காவிலும் அவர்களால் உற்பத்திகளை தொடர முடியும். ஆகவே கனடாவில் இருந்து ஒட்டுமொத்தமாக உடனடியாக அவர்கள் இறக்குமதிகளை நிறுத்திவிட்டால் சப்ளை செயினானது நிறுத்தப்பட்டுவிடும் என்பதுதான் அங்கிருக்கின்ற பலரும் எச்சரித்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே தற்காலிகமாக இறக்குமதிகளிலே ஒரு சிறிய ஒரு ஈஸினஸை ட்ரம்ப் தரப்பு கொடுத்திருப்பதாக நம்பப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த பெடரல் எலெக்ஷனினுடைய முடிவுகளை தொடர்ந்து இதை கொடுத்திருப்பது அரசியல் ரீதியாக கார்னி தரப்பிற்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட்டை, கிக் ஸ்டார்ட்டை கொடுத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இதேவேளை நேயர்களே, அடுத்த ஒரு செய்தியை பார்த்தமாக இருந்தால் 30 வயதான பெண் ஒருவர் கடுமையாக காயமடைந்திருக்கின்றார். டீர் பார்க் ஏரியாவிலே அவர் மீது மரம் ஒன்றினுடைய கிளை ஒன்று முறிந்து வீழ்ந்ததிலே அந்த பெண் கடும் காயமடைந்து தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். தீவிரமான காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை GTA பார்த்தமாக இருந்தால் குறைந்த வயதுடைய சிறுவர்களை பாலியல் ரீதியான தொழிலிலே ஈடுபடுத்திய குற்றச்சாட்டிலே டொரண்டோவைச் சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது என்ற தகவல் வந்திருக்கின்றது. விரிவான விடயங்களை தனிச்செய்தியிலே நாங்கள் பார்க்கலாம் நேயர்களே. இதற்கும் மேலதிகமாக பார்த்தோமாக இருந்தால் இப்போதைக்கு முக்கியமான செய்திகள் அனைத்தும் முடிவுக்கு வந்திருக்கின்றது நேயர்களே. அதேபோல இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகளை பொறுத்தவரையிலே நம்முடைய வேலைவாய்ப்புக்கான தனித்தளத்திலே அப்டேட் செய்திருக்கின்றோம். அங்கும் நீங்கள் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். டிஷ்வாஷருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. வீடியோ எடிட்டர் மற்றும் delivery driver, book keeper, house keeper, painter, labourers, kitchen helpers, restaurant manager மற்றும் பல வேகன்சிகள் இருக்கின்றது. குக்குக்கான ஒரு வேகன்சியும் இருக்கின்றது. ஸோ இவற்றையெல்லாம் தெளிவாக நாங்கள் நம்முடைய அந்த கனடியன் ஜாப்ஸ் தமிழ் தளத்திலே வெளியிட்டிருக்கின்றோம். ஸோ அதிலே நேயர்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பார்த்து உங்களுக்கு தோதான வேலைகளுக்கு அப்ளை பண்ணிக் கொள்ளுங்கள். மோசடியான நபர்களிடம் சிக்கி ஏமாறாமல் உத்தியோகபூர்வமாக கனடிய அரச இணையதளங்களிலே வெளியாகின்ற வேலைவாய்ப்பு செய்திகளை தமிழாக்கம் செய்து நாங்கள் உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஸோ அதை நேயர்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அதே போல தெளிவாக அதனுடைய டீட்டெயில்ஸை பெற வேண்டும் என்று சொன்னால் அது வாட்ஸ்அப்பிலும் நாங்கள் வெளியிடுவோம். அதில் ஈஸியாக காப்பி பண்ணி இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். விளக்கங்கள் வந்து யூடியூப் தளத்தில் வரும். ஸோ இரண்டையும் ஃபாலோ பண்ணி இருக்கிறதன் ஊடாக இலகுவாக நீங்கள் கனடாவிலே உங்களுடைய நிரந்தர வேலை கனவை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதிலும் பல வேலைகளை வந்து குறிப்பாக நாங்கள் எடுத்து வெளியிடுகின்ற போது அந்த வேலை அனுமதி பத்திரம் இல்லாமல் வேலை செய்யக்கூடியவர்கள், வெளிநாடுகளிலிருந்து அப்ளை பண்ணக்கூடியவர்களுக்கான வேலைகளை கூட நாங்கள் அங்கே செலக்ட் செய்து அதிகமாக தருகின்றோம். ஸோ முடிந்த அளவுக்கு அதில் ஜாயின் பண்ணிருங்க. அதே போல வேலை தேடுகின்ற உங்கள் நண்பர்களுக்கு கூட இந்த விஷயம் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்றத வந்து சஜஸ்ட் பண்ணிடுங்க. அதனூடாக அவர்களும் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையிலே தங்களுடைய வேலைகளை, வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம் நேயர்களே. அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் நம்முடைய கனடிய செய்திகளுக்கான மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.